இசிஆரில் இருசக்கர வாகனத்தில் ரேஸ் ஓட்டும் நபர்களை பிடிப்பதற்கு தனிப்படை அமைத்துள்ளதாகவும் இன்று மட்டும் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு மேலாக விழிப்புணர்வு கொடுத்துள்ளோம் என பள்ளிக்கரணை போக்குவரத்து உதவி ஆணையர் சுந்தர்ராஜன் பேட்டி தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் எல்லைக்குட்பட்ட செமஞ்சேரி உதண்டி கண்ணகி நகர் கானத்தூர் உள்ளிட்ட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஒரே நேரத்தில் உதவி ஆணையர்கள் காவல் ஆய்வாளர்கள் உதவி ஆய்வாளர்கள் தலைமை காவலர்கள் ஆங்காங்கே உள்ள கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு எவ்வாறு நாம் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது சோழிங்கநல்லூர் அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் வாகனத்தில் விபத்துக்குள்ளானவர்களுக்கு எப்படி முதல் உதவி செய்ய வேண்டும் என்பது குறித்தான செயல்முறை பயிற்சி வழங்கப்பட்டது மேலும் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பள்ளிக்கரணை போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் சுந்தர்ராஜன் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேலான மாணவ மாணவியர்களுக்கு இன்று மட்டும் தாம்பரம் போக்குவரத்து காவல் ஆணையரகம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றதாகவும் கிழக்கு கடற்கரை சாலையில் இரண்டு சக்கர வாகனத்தை வேகமாக இயக்கி ரேஸ் ஓட்டுபவர்களை பிடிக்க தனியாக ஒரு குழு அமைத்திருப்பதாகவும் அவர்கள் விடுமுறை நாட்களில் ரேஸ் ஓட்டுபவர்களை கண்காணித்து அவர்களை பிடித்து வழக்கு பதிவு செய்து வருவதாகவும் கூறினார் மேலும் மேட்சோ பணிகள் இன்று எமையாத ஒன்று என்றும் மேட்சோ நடக்கும் சில பகுதிகளில் மட்டும் சில நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் கூறினார் மேலும் இரவு நேரங்களில் போதுமான பேட்டர்ஸ் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாகவும் தொடர்ந்து இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் எனவும் கூறினார் தாம்பரம் ஆணையாளர் அவர்களுடைய அறிவுரை கிடைக்க அடிச்ச கமிஷனார் போலீஸ் ஹெட்குவார்டர் அண்ட் டிராஃபிக் அண்டு டெப்டி கமிஷனர் போலீஸ் தாம்பரம் டிராஃபிக் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் டிராஃபிக் விழிப்புணர்வு தடைபிடிக்கப்பட்டது தாம்பரம் பள்ளிக்கரணை டிஸ்டிக்டில் நூறு பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூரிகளும் தாம்பரம் டிராஃபிக்கில் தொண்ணூறு பள்ளி கல்லூர்களுக்கும் இன்று போக்குவரத்து காவலர்களால் மாங்காங்கே அவரவர் பள்ளிக்கே சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது சுமார் ஒரு லட்சத்துக்கு மேலாக இன்று எல்லோருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது இந்த விழிப்புணர்வு மாணவர்கள் சாலையை எவ்வாறு கடக்க வேண்டும் சிக்னலின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் பாதசாரிகள் எவ்வாறு சாலையில் நடந்து செல்ல வேண்டும் மற்றும் ஹெல்மெட் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இந்த விழிப்புணர்வு நிச்சயமாக எல்லா மாணவர்களும் பயனுள்ளதாக இருக்கும் இனி வரும் காலங்களிலும் தொடர்ந்து இது போன்ற விழிப்புணர்வு நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று கூறிக்கொள்கிறோம் நம்ம இசிஆர் ரோட்டில் இந்த சண்டே டைமில் இந்த ஏர்லி மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பைக் ரேஸ் அதிகமாக போயிட்டு பப்ளிக் கொஞ்சம் அதை நம்ம எந்த வர கட்டுப்படுத்த ஈசிஆர் ரோட்டில் எங்களுடைய அதிகாரி உயர் அதிகாரிகள் அறிவுரைப்படி எவ்ரி மார்னிங் வந்து சண்டேஸ்ல வந்து மாதிரி ரேசிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அதுக்கான தனியாக ஒரு படை அமைத்து இதை கண்காணித்து வருகிறோம் ஒரு சிலதை என்று பிடித்து அபராதம் செலுத்தி அதுக்கப்புறம் அவர்கள் அறிவுரை பற்றி அனுப்பி இருக்கிறோம் சென்ற வாரம் கூட நடந்தது அதை நாங்கள் கட்டுப்படுத்தி உள்ளோம் முயற்சித்தார்கள் கட்டுப்படுத்தும் வாகன போக்குவரத்து அதிகமாக இல்லை வாகன போக்குவரத்து அதே நிலையில் தான் இருக்கிறது மெட்ரோ போக்குவரத்தையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது அது ரொம்ப இன்றியமையே அது ஒன்றும் அதனால் இருந்தாலும் நம்ம வந்து எங்களுடைய உயரதிகாரிகளின் ஆலோசனைப்படி இந்த ப பகுதியில் தாம்பரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை இந்த பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே டிராஃபிக் வந்து போகுதுன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா எல்லா இடமும் குண்டு குடியுமா வந்து அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க இப்போது அதே மாதிரி டிராஃபிக்கும் வந்து இந்த இந்த மாதிரி முக்கியமான நடக்கும் போது நல்ல விரைவாக செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆங்காங்க எங்களுடைய கமிஷனர் அடிஷ்னல் கமிஷனர் அவர்களின் உத்தரவுப்படி ஏஆர் போலீஸ் ஆம்பி போலீஸு பெருமளவு அங்கங்கே நிறுத்தப்பட்டு துரித போக்குவரத்து அனுதினமும் செய்து கொண்டு வரும் அதனால் எங்களுக்கு பொதுவாகவே அளவுக்கு வரல பீக் ஹவரில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பிகாஸ் நாலு பக்கத்துலேருந்து வாகனங்கள் வருவதனால அதை நம்ம வந்து ஒரு பக்கம் நிறுத்தி வாங்கும்பொழுது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் நேரம் இருக்கும் பட் இருந்தாலும் அது வந்து நம்ம வந்து செம்மையாக செஞ்சுன்னு வரோம்னு நினைக்கிறேன் பெட்ரோல் வந்து நைட் ரவுல்ஸ் ஆஃபீஸரால் வந்து முடக்கி விடப்படுகிறது அது வந்து அந்தந்த போலீஸ் ரேஞ்சில் வந்து பெட்ரோல் வண்டி ஒவ்வொன்றும் சுற்றுக்காவல் செய்யும் ஏதாவது டிராஃபிக் பிரச்சனை ஏதாவது ஆக்சிடென்ட் பிரச்சனைனா அதை கண்டிப்பாக உடனே அட்டன் பண்ணுவாங்க பொதுமக்களுக்கு தேவைன்னா அவங்க கண்ட்ரோல் ரூமில் கால் செய்து அவங்க இடத்துக்கு அந்த பெட்ரோல் வண்டி வர வச்சு சரி பண்ணிக்கலாம் தேங்க் யூ Nore. Mm -hmm. okay. I okay.